விவசாயிகளை வாழ்விக்க விவசாயத்தை நவீனமயமாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு narendra modi பேச்சு. பிரதமர் திரு narendra modi மன் கி பாத் என்ற நிகழ்ச்சியின் மூலம் மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலி மூலம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றி வருகிறார். மக்களோடு ஒரு குடிமகனாக நின்று உரையாடும் இந்த உரையை நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொடர்ந்து ஆர்வத்துடன் கேட்டு வருகிறார்கள். உலகத்தில் எந்த தலைவரும் இதற்கு முன் மேற்கொள்ளாத இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு மாதத்திலும் நாட்டில் நடக்கும் நடப்பு நிகழ்வுகள், தான் கேள்விப்படும் அசாத்திய செயல்களை செய்து வரும் மனிதர்கள் குறித்த உண்மை சாதனைகளை நாட்டு மக்களிடம் பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி மட்டுமின்றி தூர்தர்ஷனிலும் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிறது. மேலும் பிரதமரின் உரையை narendra modi மொபைல் ஆப் மூலமும் கேட்க முடியும். இந்த மாதத்திற்கான மன் கி பாத் நிகழ்ச்சி சென்ற ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கி நடைபெற்றது. இதில் அவர் பேசும்போது, நம்முடைய நாட்டு மக்கள் அனைவருக்கும் குறிப்பிடும்படியாக நம்முடைய இளைய நண்பர்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன். நீங்கள் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றியும் அவர்களுடன் தொடர்புடைய சம்பவங்கள் பற்றியும் எழுதுங்கள் என கேட்டுக் கொண்டார். இந்தியா தனது எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் ஈடுபடப் போகிறது. உங்களுடைய எழுத்துக்கள் சுதந்திர போராட்ட நாயகர்களுக்கு ஒரு தனித்துவம் வாய்ந்த அஞ்சலியாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் வன்முறை எந்த ஒரு பிரச்சினைக்கும் தீர்வு ஆகாது. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று நமது மூவர்ண கொடி அவமதிக்கப்பட்டது நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது என்றார். வேளாண் துறையை நவீனமயமாக்க அரசு எடுத்து வரும் பல்வேறு முயற்சிகள் தொடரும் என்றும், கொரோனாவிற்கு எதிரான போராட்டத்தில் தடுப்பூசிகள் மூலம் புதிய நம்பிக்கை பிறந்துள்ளது. பிற நாடுகளை விட இந்தியாவில் கொரோனா தடுப்பூசி விரைவாக அளிக்கப்பட்டு வருகிறது என்றார். ஹைதராபாத்தில் குப்பையில் வீசப்படும் காய்கறிகள் மூலம் மின்சாரம் தயாரிக்கப்படுவதற்கு எனது வாழ்த்துக்கள் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டை சிறப்பான ஆண்டாக உருவாக்க மக்கள் தங்கள் பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், நாட்டிற்காக தியாகம் செய்த மா வீரர்களுக்கு இந்தியா வீர வணக்கத்தை செலுத்துகிறது என்றார். இளம் எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும் கூறினார். கனடாவில் இருந்து இந்தியாவிற்கு விமானத்தை இயக்கிய பெண் விமானிக்கு தனது பாராட்டுக்கள் என்று கூறிய அவர், கிராம பெண்கள் தன்முனைப்பும் லாபம் ஈட்டுவோராகவும் சாதனை படைப்பவர்களாகவும் திகழ்கின்றனர் என்றார். விவசாயத்தை நவீனமயமாக்கி மேம்படுத்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது என அழுத்தம் திருத்தமாக கூறினார்.